ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ZO world channel. இன்றைக்கி நம்ம சேனலில் புதினா ஜூஸ் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
புதினா ஜூஸ் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: எலுமிச்சை, இஞ்சி, 2 கொத்து புதினா, சிறிதளவு தேன். இப்போ நம்ம புதினா ஜூஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு லெமனை எடுத்து 2 பீஸாக கட் பண்ணுறோம். 2 பீஸாக கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு லெமன் ஸ்குவீசரை எடுத்து அதில் இதை வச்சு ஸ்குவீஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் அடுத்த பீஸை எடுத்து லெமன் ஜூஸை தனியாக செப்பரேட் பண்ண போகிறோம். அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற புதினாவை இதில் ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு ஃப்ளேவர் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு கொத்து கூட எக்ஸ்ட்ரா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக எடுத்து வச்சிருக்கிற இஞ்சியை இதில் ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் இனிப்புக்காக தேன் ஆட் பண்ணுறோம். உங்களுக்கு தேன் பிடிக்காதுன்னா நீங்கள் நாட்டு சக்கரை யூஸ் பண்ணிக்கலாம், வெல்லம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்லேயே நம்ம அதிகமாக தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. அப்படி ஒருவேளை ஆட் பண்ணோம் அப்படின்னா இஞ்சி, புதினா இதெல்லாமே நல்லா அரையாது. ஸோ என்ன பண்ணுறோம், கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுறோம். இப்போது ஜாரை நம்ம டைட்டாக க்ளோஸ் பண்ண போகிறோம். மிக்சியில் வச்சுக்கிட்டு இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா அரைஞ்சிருக்கு. இனி நம்ம தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ண போகிறோம். இனி ஒரு பாத்திரத்தை எடுத்து இந்த ஜூஸை அதில் ஊற்றி அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம இந்த ஜூஸை இந்த கப்பில் ஊற்ற போகிறோம்.
மிகவும் சுவையான புதினா ஜூஸ் ரெடி.